தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 17 கிலோமீட்டரில் கள்ளிவலசுங்கிற ஏரியாவில் ஒரு 1 ஏக்கரா 75 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த 1 ஏக்கரா 75 சென்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 130 தென்னங்கன்று வச்சுருக்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆலியர் கன்றுங்க. இந்த தென்னங்கன்றுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் டு 8 மாதம் ஆச்சுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 அடி வழிப்பாதைங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸுங்க. இது அந்த கூட்டு கிணறுங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா 2 நாள் கூட்டுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக ஒரு போர்வெல் வந்துருங்க. போர்வெல் வந்து கம்பர்சரில் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 HP free service வந்துருங்க. இதே தனியாக போர்வெல்லுங்க. ஜலமூலையிலே போர்வெல் அமைஞ்சிருக்குதுங்க. மீதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மாட்டுக்கு தீவன பயிர் வந்து ஆனப்பில் போட்டிருக்கிறாங்க. இந்த தீவனம் பார்த்தீங்கன்னா மாட்டுக்காக போட்டுருக்குறாங்க. ஒரு 10 மாடு வந்தாலும் வந்து வச்சு பால் கறக்கிற அளவுக்கு வந்து தீவன பயிர் இருக்குதுங்க. ஜலமூலையிலே வந்து தொட்டின்னு கட்டிக்கிறாங்க. போர்வெல்லேருந்து தண்ணி வந்து உள்ள விட்டு பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அந்த மாட்டு சாலைங்க. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வட ஓட்டில் வந்து மாட்டு செட்டு போட்டிருக்கிறாங்க. இதை வந்து சிம் ஷீட் போட்ட வீடுங்க. முன்னாடி வந்து கூலிங் ஷீட் போட்டுருக்காங்க. சுற்றியுமே வந்து காம்பவுண்டோடு இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 75 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 70 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து 24 கிலோமீட்டர் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாம் நீங்கள். பாத்ரூம் வசதியோடு இருக்குதுங்க.